நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
யமதன்ன நன்னானின தன்னானே தனே தான நன்னானின தன்னானே.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
ஏதன்ன நன்னானின தன்னானே.
நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
ஏ வாராலாங்கிலி வாராலாம் மாறி வடக்கிருந்துமே வாராலாம்.
வடக்கிருந்துமே வாராளா,
யம வாராலாங்கிலி வாராலாம் மாறி வடக்கிருந்துமே வாராலாம்.
வடக்கிருந்துமே வாராளா.
எம்ம இந்த நீலாவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளாம் மாறி தாயே.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
அமதன்னீன தன்னானே.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
ஏ அம்மா பிறந்தது ஐயோ தீயவசட பிறந்ததா சதுரகிரி.
சடை பிறந்ததா சதுரகிரி,
ஏன் அம்மா பிறந்தது ஐயோ தீயவசட பிறந்ததா சதுரகிரி.
சடை பிறந்ததா சதுரகிரி.
எம்மா வேம்பு பிறந்ததா வேதகிரி. அத்த விளையாட வந்தாலாம் விக்க போறோம்.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
எம்மா தன்னீன தன்னானே.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
ஏ உம்மி அடிப்பாள மாரியத்தாவ கொலவ போடுவா முத்தாரம்மா.
ஏ கோலவ போடுவா முத்தாரம்மா,
ஏ கும்மி அடிப்பாள மாரியம்மா அவ கொலவ போடுவா முத்தாரம்மா.
ஏ கோலவ போடுவா முத்தாரம்மா.
எம்மா கும்மி அடிக்கிற சத்தம் கேட்டு எங்க வடக்கு செல்வியும் அடி வராய.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
எம்மா தன்னீன தன்னானே.
நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
எம்மா வேப்ப மரத்தவ தூருங்கம்மா ரெண்டு வெத்தலை கட்ட பரத்துங்கம்மா.
ஏ தலகட்ட பரத்துங்கம்மா,
எம்மா வேப்ப மரத்தவ தூருங்கம்மா ரெண்டு வெத்தலை கட்ட பரத்துங்கம்மா.
ஏ தலகட்ட பரத்துங்கம்மா.
எம்மா வியாத்து வரலாம் மாரியம்மாளுக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
போடுவதண்ண தன்னானே.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
ஏன் சந்தன பொட்டு மணமணக்க அத்த சாம்புராணி வாசம் மணமணக்க.
ஏ சாம்புராணி வசம் கமகமக்க,
யம சந்தன பொட்டு மணமணக்க உனக்கு சாம்புராணி வாசம் மணமணக்க.
சாம்புராணி வசம் மணமணக்க.
யம சாம கோட நல்ல கட்டளவோ மாறி சன்னதி விட்டுமே அடிவாராய.
ஏ தன்ன நானே தன்னானே தன தான நானே தன்னானே.
யம தன்னீன நானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ கொட்டு சத்தமும் கேட்டிடுவா மாறி கொலவ சத்தமும் போட்டிடுவா.
ஏ கொலவ சத்தமும் போட்டிடுவான்.
அம்மா கொட்டு சத்தமும் கேட்டிடுவா மாறி கொலவ சத்தமும் போட்டிடுவா.
ஏ கொலவ சத்தமும் போட்டிடுவான்.
எங்க கூடி இருக்கிற பெண்கள் எல்லாம் இப்ப போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
அம்மா தன்ன நன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ அம்மன் பிறந்தது வடபழனி, ஆச்சாரம் கொண்டது அச்சி பெட்டி.
ஏ ஆச்சாரம் கொண்டாளா பெட்டி.
ஏ அம்மா பிறந்தது வடபழனி, ஆச்சாரம் கொண்டது அச்சி பெட்டி.
ஏ ஆச்சாரம் கொண்டது அச்சு பெட்டி.
ஏ சொல்லு பொறுக்காத மாரியம்மாளுக்கு சொந்த திருத்தலம் பாவனாசம்.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
எம்மா தன்ன தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
எங்க முக்கடலில பட்டும் கெட்டி எங்க முத்தாரம்மையும் வாராளம்மா.
ஏ முத்தாரம்மையும் வராளம்மா.
எம முக்கடலில தீர்த்தமாடி எங்க முத்தாரம்மையும் பட்டும் கெட்டி முத்தாரம்மையும் எம கும்ப கோடம் தான் எடுத்து எங்க கோவாளந்தங்கையும் ஓடி வராதோடு
ஏ முத்தாரம்மையும் பட்டுங்கட்டி. தன்னானே தன தானே தன்னானே.
நானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
எம்மாத்தங்கரையில தீர்த்தமாடிய வாள்ளி கூந்தல தான் முடிஞ்சிய.
ஏ அள்ளி கொண்டாட தான் முடிந்து.
அவாத்தங்கரையில தீர்த்தமாடிய வாள்ளி கூந்தல தான் முடிச்சிய.
ஏ அள்ளி கொண்டாட தான் முடிந்து.
எமாடி வராள முப்பூடாதிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
எம்மா தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ வாராளங்கிளி வாராளாம் வடக்கருந்துமே வாராளா.
ஏ வடக்கருந்துமே வாராளா.
ஏ வாராளங்கிளி வாராளாம் தாய வடக்கருந்துமே வாராளா.
ஏ வடக்கருந்துமே வாராளா.
ஏ அஞ்சி செட நல்ல கொஞ்சி அட எங்க ஆடி வருவாளம் மாரிதாயி.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ ஒட்டாம்பட்டியில மாவிடிச்சி உனக்கு கோவையலையால மூடிக்கொண்டே.
ஏ கொலையலையால மூடிக்கொண்டு.
எம கொட்டாம்பட்டியில மாவிடிச்சி உனக்கு கோவையலையால மூடிக்கொண்டே.
ஏ கொலையலையால மூடிக்கொண்டு.
ஏ கோபம் கொண்டு வரும் மாரியம்மாளுக்கு குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ சங்கரங்கோவில் பாதையில அவ சாமி துறப்பட்டி நந்தவனோ.
ஏ சாமி துறப்பட்டி நந்தவனா.
யம சங்கரங்கோவில் பாதையில அம்ம சாமி துறப்பட்டி நந்தவனோ.
ஏ சாமி துறப்பட்டி நந்தவனா.
ஏ நந்தவனத்துக்கு போகணும் என்று மாறி கப்பலுல கொடி காட்டி வாரா.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ தன்னே தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ பாவனசத்துல தீர்த்தமாடி அவ v.k.puram வந்தரங்கி.
ஏ v.k.puram வந்தரங்கி.
அம்மா பாவனசத்துல தீர்த்தமாடி அவ v.k.puram வந்தரங்கி.
ஏ v.k.puram வந்தரங்கி.
ஏ தங்கி இருக்கிற மாரியம்மாளுக்கு தகுந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ தன்னே தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
போட தன்னே தன்னானே தன்னை தான நன்னானே தன்னானே.
ஏ தன்னானே தன்னானே தன தானே தன்னானே.
ஏ தன்னே தன்னானே தன்னை தான நன்னானே தன்னானே.
ஏ தன்னானே.